Lunch time almost ஆக போதா? இல்லை முடிச்சிட்டு இருக்கோமா, இல்லை தூங்குறோமா? ஓகே, எல்லாம் முடிச்சிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி உங்கள் டைம் கொடுத்ததுக்காக. And Parthiban sir, UV sir, Suhasini ma'am, இவ்வளோ பேர் இருக்காங்க, சித்ரா சார் இங்கே இல்லை, but thank you for gracing our film Verdict. I think என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஹாலிவுட்னு சொல்லலாமா கிருஷ்ணா சார்? ஹாலிவுட்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ற first I think it will be you, <laughs> because நான் வந்து எந்த படத்துல வந்து இந்த அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் எந்த படத்துலையும் பேசுனதில்ல. பட் எனக்கு இங்கிலீஷ் ஒரு பக்கம் ஈஸி, because என்னோட திங்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஸோ அதனால எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் என்னன்னா இதுல படிச்ச கொஞ்சம் ஸ்லோவாக பேசணும். ஏன்னா நான் இங்கிலீஷ்ல பேசணும்னா பயங்கரமா ஃபாஸ்ட் பேசி யாருக்குமே புரியாது. ஸோ கோர்ட்டுக்கே புரியாது. ஸோ அந்த வந்து அந்த எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ண அந்த படத்துல. And it was a very nice experience, because அவங்க சொன்ன மாதிரி நம்ம உலகத்துல ஒரு ஆக்டிங் நடக்கும், அவங்க உலகத்துல ஒரு வேற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு வேற மாதிரி ஆக்டிங் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலா வந்து நம்ம நடிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்தி காம்படிஷனா இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து ஆனான்னு சொல்லி ஒரு எனக்கு ஏத்து வந்து ஒரு ஆக்டர் இருந்தாங்க. I thought she was amazing. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு போட்டி மாதிரி நடந்துச்சு. And that was I think அதுதான் வந்து அந்த படத்துக்கு அந்த ஃபிளேவர். Because ரெண்டு லாயர்ஸ் வந்து அவங்க எதுக்கும் போது அந்த ஒரு டென்ஷன் தான் கிரியேட் பண்றது தான் வந்து அந்த படம். So I think here I want to say thanks to Anna. She gave me a lot of courage and challenged me also to be a better actress சொல்லலாம். அண்ட் மேம் சுஹாசினி மேம் கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she's the only one who will say literally she seen me from this size. So அந்த வயசுல இருந்து I think I've been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid. And அந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு வரைக்குமே வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. She anything happens, she'll be the first one to message me and say I'm so happy for you சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து மெசேஜ் வந்து அவங்ககிட்ட தான் வரும். அண்ட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்ட காரணம் வந்து கோபி சார். அவர் பை டிஃபால்ட் வந்து எந்த படம் பண்ணாலும் வரும், இந்த படத்தை பண்ணி அவர் சொல்லி ஃபர்ஸ்ட் கால் வரது வந்து எனக்கு தான் வரும். And thank you Gopi sir, because I think you always kept me in your நிபுணன் ஒரு படம் பண்ணேன். அப்போ வந்து அவர் கூட தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். So he was EP அந்த ப்ராஜெக்ட் அண்ட் அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. So thank you Gopi for always keeping me in your heart and always offering me anything that you come across will first come to me, I know for sure. So அதனால thank you, thank you Rajima for being his support system. And Krishna sir, thank you so much. This film was a very different experience for me. And நீங்க சொன்ன மாதிரி ஒரு different version of me. And இந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலா ப்ரொடியூசரா இல்ல வந்து என்னன்னு தெரியல, because ஒரு டைம்ல வந்து 11 o'clock ஆனா ஓகே எல்லாரும் ஆர்டர் கொடுக்குறீங்களா, யாருக்கு யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் என்ன சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் இறங்கி எல்லாருக்கும் ஆர்டர்லாம் எடுத்து சாப்பாடுலாம் போய் அவர் தான் ரெடி பண்ணுவாரு. அண்ட் I think அவரை வந்து நீ அவர் கேரக்டர் வந்து நீங்க படத்துல பார்க்கும்போது டோட்டலா கன்ஃபியூஸ் ஆகும். இவர் யார் கூட தான் இருக்காரு, இவங்களா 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 யார் அது சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பயங்கரமா வந்து ஒரு பிளே பாய் இமேஜா வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அந்த படத்துல. அண்ட் All the very best. Welcome to Indian cinema. <laughs> That's all I can say, because you've already performed here. And Parthiban sir, thank you for being here today. And you always know I love you for the longest time and I admire your work. And உங்க கூட வந்து ஒர்க் பண்ணலாம் அது எனக்கு பயங்கரமான ஒரு ஆல்வேஸ் ஒரு excited feeling, and I'm really honored that I got to work with you. And you, I'm a massive fan of your writing. I love your writing. I'm not a day that I've not seen your work and laughed. I think over and over again, you bring a smile to my face always. And to hear such amazing words from you வந்து ரொம்ப ரொம்ப I felt very blessed, and a lot of gratitude to all of you here who spoke such nice things about me. Thank you. And I will continue to do my best and entertain you all. Thank you so much.
Can I request you to stay back? Amma, as Prakash sir would like to present his book, Lanka. Thank you so much, Varu. We love you always, and we're very, very excited to see you in this film. Agni Entertainment presents The Verdict, May 30th அன்னைக்கு release.